அனைவருக்கும் வணக்கம். Welcome to Digital Advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி guduvanchery டு நெல்லிக்குப்பம் ரோட்டில் காயராம்பேடுங்கிற லொகேஷனில் ஒரு அழகான three B H K duplex model fully furnished individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அத்தோட உங்கள் ப்ராப்பர்ட்டியும் நம்ம சேனல் மூலயமா ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகே, வாங்க நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நம்ம பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாம போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது டபுள் கார் பார்க்கிங் கொண்ட ஒரு ஸ்பேசிஸான பார்க்கிங் ஏரியா. வீடு நார்த் ஃபேசிங் பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. வீடு சுத்தியுமே ப்ராப்பராக செட் பேக் விட்டு கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டான எலிவேஷன் டிசைனில் கட்டியிருக்கிற ஒரு அழகான three B H K duplex model individual வில்லாங்க. இது ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வில்லாங்க. வீடு சூப்பராக இருக்குது, அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே வாங்க, ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி நல்ல அழகாக கார்டனிங் செட்டப் பண்ணியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷனும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடுமே நல்ல வாஸ்து பிரகாரம் தான் கட்டியிருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோரும் வாசக்காலும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்டில் பண்ணதுங்க. ஓகே, இப்போ நம்ம வீட்டோட லிவிங் ஹால் பார்க்கலாம். லிவிங் ஹால் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால் தான். நம்ம வீட்டோட லேண்ட் ஏரியா ஆயிரத்து ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் பில்டப் ஏரியா ஆயிரத்து இரநூறு square feet. Six years old property தான். வீட்டுக்கு இன்டீரியர் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் லேக்ஸ் கிட்ட பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை வாங்குறவங்களுக்கு ரெனோவேஷன் ஒர்க்குன்னு சொல்லி எதுவும் இருக்க போகிறதில்லைங்க. ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். வீடு நல்ல கண்டிஷனில் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம இப்போ லிவிங் ஹால் பார்த்துட்டோம். அடுத்ததாக பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூமுக்கு முன்னாடி வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடி ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க இது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் தான். லாஃப்ட் செல்ஃப் எல்லாமே ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்கள் guduvanchery சரௌண்டிங்கில், குறிப்பாக நெல்லிக்குப்பம் ரோட்டில் kayarambedu, பெருமாட்டுநல்லூர் இந்த சரௌண்டிங்கில் நீங்கள் வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா காயராம்பேட்டில் இருக்கக்கூடிய இந்த வில்லாவை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வீடு அட்டகாசமாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டில் பில்டிங் அப்ரூவ்லாம் ப்ராப்பராக வாங்கி அஸ் பர் வாஸ்து பிரகாரம் கட்டணும் வீடுங்க இது. லிவிங் ஹாலில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம கிச்சன் பார்க்கலாம். கிச்சனுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் பாருங்கள், பூஜைக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்கங்க. வீடு வந்து கண்டிப்பாக நேரில் பாருங்கள். சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டுன்னு சொன்னால் தான் நீங்கள் நம்புவீங்க. அந்த அளவுக்கு புத்தம் புதுசாக அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வீட்டை. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது கிச்சன். கிச்சன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாடுலர் கிச்சனாக பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சன் நல்லா அழகாக இருக்குது. பெரிய ஓப்பன் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. சிம்னி இருக்குது. எந்த செலவும் கிடையாதுங்க. வீடு வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இருக்க போகிறதில்ல. ரீசேல் வீடு வாங்குகிறோம், ரெனோவேஷனுக்குன்னு தனியாக ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கணும் அப்படின்லாம் நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. எந்த ஒரு ரீஒர்க்கும் மேக்ஸிமம் உங்களுக்கு இருக்க போகிறதில்ல. ஓகே, வாங்க இதுக்கப்புறமா மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட இருக்குது. ஒரு பால்கனியும் இருக்குது. வாங்க அதெல்லாம் பார்த்துடலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்ல ஒரு ஸ்பேசியஸான bedroom. Loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் இருக்குது. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வீட்டோட ஃப்ளோர் பிளான் வேணும் அல்லது ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூமுங்க, இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஓகே, செகண்ட் பெட்ரூம் பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமா தேர்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். இந்த வீட்டுக்கு நிறைய இன்டீரியர் ஒர்க்கு பண்ணியிருக்காங்கங்க. அதனால் வீடு பார்க்குறதுக்கே நல்லா அழகாக லுக்காக இருக்குது. இந்த வீட்டோட விலை எழுபத்தி ரெண்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. செவன்ட்டி டூ லேக்ஸ் நெகோஷியேட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீடு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கறது தேர்ட் பெட்ரூமுங்க. மூணாவது பெட்ரூம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பெட்ரூம் வந்து இருக்கிறதுலே நல்ல பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் இது. பால்கனியும் கொடுத்துருக்காங்க கூடவே. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பால்கனி தான். வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் ஸ்கூலு, கடைங்க, பஸ் வசதியெல்லாம் இருக்குதா அப்படின்னு தானே கேட்குறீங்க. பஸ் வசதி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு guduvanchery மற்றும் கிளாம்பாக்கத்துலேருந்து அடிக்கடி பஸ் வசதி இருக்குது. திருப்போரூர் போகிற எல்லா பஸ்ஸுமே வந்து kayarambedu ஜங்ஷனில் நின்று தான் போகும். kayarambedu ஜங்ஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறையவே இருக்குங்க. எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது. ஸோ இந்த ஸ்கூல்ஸ் எல்லாமே நெல்லிக்குப்பம் போகிற ஆன் ரோடுலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஆக்சுவலாகவே நெல்லிக்குப்பம் ரோடுங்கிறது ஒரு பழைய பேருங்க. இந்த ரோடுங்கிறது வந்து இப்போ ஹண்ட்ரட் ஃபீட் ரோடாக மாற்றி திருப்போரூர் இசிஆர் ஓஎம்ஆரை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ரோடாக இந்த ரோடு அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த ஏரியாக்களில் வாங்கி வைக்கிற சொத்துங்கிறது ஃப்யூச்சரில் நல்ல ஒரு அப்ரிசியேஷனாக இருக்கும். ஓகேங்க, நம்ம இப்போ வீட்டை ஃபுல்லாக பார்த்துட்டோம். இதுக்கப்புறமா ஓப்பன் டெரஸையும் பார்த்துடலாம். டெரஸ் ஃபுல்லாக வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்காங்க. மேலே பாருங்கள், ஃபுல்லாகவே ஷீட் மெட்டல் போட்டு அழகாக ஒரு செட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஈவினிங் டைமில் இங்கே உட்காந்து நம்ம குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், படிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, மறுபடியும் உங்களுக்கு இந்த வீட்டோட ஒன்லைன் சொல்லிடுறேன். வீட்டோட லேண்ட் ஏரியா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் ஏரியா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. நார்த்து ஃபேஸிங் பார்த்த வீடு. விலை எழுபத்தி ரெண்டு லட்சம். மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி.